வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில மையம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டம் சென்னை சேப்பாக்கம் எழிலக வளாகம் பழைய சம்பள கணக்கு அலுவலகம் எதிரில் பழைய ஓய்வு ஊதிய திட்டம் மீட்க, புற ஆதார முறையை ஒழிக்க, கிராம உதவியாளர் உரிமையை மீட்க, கிராம நிர்வாக அலுவலர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திட, நில அளவர்களின் பணி சுமையை குறைக்க, நேரடி நியமன அலுவலர்களுக்கு விதிப்படி பதவி உயர்வு வழங்கிட, வருவாய் நிர்வாக ஆணையரக மற்றும் குடிமைப்பணி அலுவலர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றிட உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வே. மகேந்திரகுமார் தலைமையில் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டத்தில் தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் பி.கே. சிவக்குமார், தமிழ்நாடு குடிமை பணி அலுவலர் சங்கம் ஆர். முனியப்பன், தமிழ்நாடு வருவாய்த்துறை நேரடி நியமன அலுவலர் சங்கம், தமிழ்நாடு தாசில்தார் துணை தாசில்தார் சங்கம் வி. சுந்தரராஜன், தமிழ்நாடு வருவாய்த்துறை பதவி உயர்வு அலுவலர்கள் சங்கம், தமிழ்நாடு வருவாய் நிர்வாக ஆணையரகம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மற்றும் பேரிடர் அபாய குறைப்பு முகமை பணியாளர் சங்கம் பி.வி. ஆனந்த், கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் மாநில சங்கம் ஆர். முருகன், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் எஸ். தில்லை கோவிந்தன், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம பணியாளர் சங்கம், தமிழ்நாடு கிராம உதவியாளர் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்கம் எஸ். பழனி மற்றும் கூட்டமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் 15 அம்ச கோரிக்கையை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஜெய ராஜராஜேஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
சங்கங்களின் கூட்டமைப்பு, வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு குடிமைப்பணி அலுவலர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு தாசில்தார் துணை தாசில்தார் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை குரூப் 2 நேரடி நியமன அலுவலர் சங்கம், தமிழ்நாடு பதவி உயர்வு அலுவலர் சங்கம், தமிழ்நாடு நில அளவுத்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம பணியாளர் சங்கம், தமிழ்நாடு கிராம உதவியாளர் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை ஊர்தி ஓட்டுநர் சங்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தேர்தல் கால வாக்குறுதியை அமல்படுத்து, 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 அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அரசு பணியாளர் கோரிக்கைகளை
அரசு பணியாளர் கோரிக்கைகளை
உடனடியாக நிறைவேற்று.
இந்த ஆண்டு பணி முடித்த நேரடி நியமன உதவியாளர்களுக்கு விதிகளில் உள்ளவாறு துணை வட்டாட்சியர் வழங்காத தினங்களில் பதவி உயர்வை வழங்க வேண்டும். வேண்டும், வேண்டும், வேண்டுமே.
வேண்டும், வேண்டும், வேண்டுமே.
பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டுமே.
பழைய ஓய்வு திட்டம் வேண்டுமே.
நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம்.
நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம்.
புதிய ஓய்வூதிய திட்டத்தையும்
புதிய ஓய்வூதிய திட்டத்தையும்
ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தையும் நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம்.
ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தையும்
துணை வட்டாட்சியராக பதவி உயர்வை வழங்க வேண்டும். உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும். வருவாய்த்துறையில் பணியிடங்களை ஆணையரகம் முதல் கிராம நிர்வாக அலுவலர் வரை மறு ஆய்வு குழு அமைத்து ஆய்வு செய்து பணியிடங்களை வழங்கிட வேண்டும், வழங்கி உண்டான். பெருகியுள்ள மக்கள் தொகை, குவிந்து வரும் விண்ணப்பங்கள் கருத்தில் கொண்டே வழங்கிட வேண்டும். நிலையை உடனே கலைந்திட, உடனே கலைந்திட.
உடனே கலைந்திட, உடனே கலைந்திட.
வருவாய்த்துறை வாரியமாக இரண்டிட்டு பிரிக்கப்பட்ட CRA, CLA,
இரண்டிட்டு பிரிக்கப்பட்ட CRA, CLA,
CLR, DOSS,
CLR, DOSS,
VLC, VLT
VLC, VLT
அனைத்திலும் இரட்டிப்பாக்க, பணியாளர்களை இரட்டிப்பாக்க, பணியிடங்களை இரட்டிப்பாக்க, அளவர் பணிச்சுமையை குறைத்திடுக, குறைத்திடுக.
அனைத்திலும் இரட்டிப்பாக்க, பணியாளர்களை இரட்டிப்பாக்க, பணியிடங்களை இரட்டிப்பாக்க,
நில அளவைத்துறை நில அளவர்களின் மன உளைச்சலை போக்கிடுக, போக்கிடுக. நில அளவைத்துறை துணை ஆய்வாளர்கள் ஊதிய முரண்பாட்டை களைந்திடுக, களைந்திடுக. செல்லும் போது பெற்ற ஊதியத்தை பயிற்சி முடித்து திரும்பிய பின்னர்
பயிற்சி முடித்து திரும்பிய பின்னர்
குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
புற ஆதார முறையை ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
நில அளவை ஆய்வாளர்களை
நில அளவை ஆய்வாளர்களை
ஊதிய முரண்பாட்டை களைந்திடுக.
ஊதிய முரண்பாட்டை களைந்திடுக.
குறுவட்டத்திற்கு ஒரு குறுவட்டாளர்,
ஒரு குறுவட்டத்திற்கு ஒரு குறுவட்டாளர்.
அரசாணையை உடனே வெளியிடு. நிரப்பப்படாத கோட்ட ஆய்வாளர்கள் பணியிடங்களை நிரப்பிடுக.
பணியிடங்களை நிரப்பிடுக.
தமிழக அரசு, தமிழக அரசு, நில அளவை துறையில் நிறுத்தி வைக்கப்பட்ட கருணை அடிப்படை பணி நியமனத்தை
நிறுத்தி வைக்கப்பட்ட கருணை அடிப்படை பணி நியமனத்தை வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நில அளவை துறையில் காலி பணியிடங்களை நிரப்பிடு, நிரப்பிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, பதவி உயர்வுகளை உடனடியாக நிரப்பிடுக. அடிப்படை பணியாளர்களின் பதவி உயர்வை உறுதி செய்து உத்தரவிடு, உத்தரவிடு. நிலத்துறை அலுவலர்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்திட. குறுவட்ட அலுவலர் பணியிடம் காலதாமதமின்றி வழங்கிடுக. தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக வரலாறே இல்லை, இல்லை. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டத்திற்கு இடையில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வே. மகேந்திரகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் உள்ள வருவாய்த்துறையில் பணியாற்றக்கூடிய கிராம நிர்வாக உதவியாளர்கள் முதல் மாவட்ட வருவாய் அலுவலர்கள் வரை உள்ள அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஃபெடரா என்ற கூட்டமைப்பை கடந்த 2 ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். இந்த கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து சங்கங்களும் ஒருமித்த குரலாக 15 அம்ச கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து தொடர்ந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம் இவற்றை முன்னெடுத்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இயக்க நடவடிக்கையாக இன்று மாபெரும் கவன ஈர்ப்பு தர்ணா ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த மாபெரும் தர்ண கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் முதன்மையான கோரிக்கையாக நாங்கள் அனைவரும் பணிபுரியக்கூடிய வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவிக்க வேண்டும். இந்த சிறப்பு துறையில் பணியாற்றக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கும் நம்முடைய தலைமைச் செயலகத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் போல அனைவருக்கும் சிறப்பு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைப்பதுடன், தலைமை அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு மொத்தமாக CLA, CRA, DOS, ULT, ULC போன்ற பணியாளர்களுக்கு மொத்தம் அவருடைய இருக்கையின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கு. ஆரம்பத்தில் 1980ல் போர்ட் ஆஃப் ரெவன்யூ எப்படி இருந்துச்சோ அதே நிலைமை இன்றும் தொடர்கிறது. எண்ணிக்கையின் அடிப்படையில் குறுவட்டங்கள் இப்பொழுது பிரிக்கப்பட்டுள்ளது. எங்களின் கோரிக்கையை ஏற்று அதுபோல் வட்டங்கள் பிரிக்கப்படுகின்றன, மாவட்டங்கள் பிரிக்கப்படுகின்றன. அதற்கேற்ற பணியாளர்கள் கீழே கொஞ்சம் மாற்றியமைத்து அதற்கு தேவைப்படும் அளவிற்கு உயர்த்தப்படுகின்றனர். ஆனால் தலைமை அலுவலகத்தில் இவை அனைத்து கோப்புகளையும் பார்க்கக்கூடிய சிஆர்ஏ, சிஎல்ஏ போன்ற தலைமை அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பதவியிடங்கள், பணியிடங்கள் உயர்த்தப்படுவதில்லை. இதனால் கிட்டத்தட்ட இங்கு பணிபுரியக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கான பணி வரன்முறை, எங்களுக்கு சொல்லக்கூடிய எங்களுடைய கோப்புகள் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் 15 ஆண்டுகளாக காலதாமதமாக இருக்கிறது. அது குறிப்பாக கிராம நிர்வாக உதவியாளர்கள் அடிப்படையில் உள்ள அந்த அவங்களோட பணியாளர்களுக்கு வழங்கக்கூடிய டி பிரிவு ஊதியத்தை கேட்டு அவங்க தனிப்பட்ட முறையிலையும் சரி, இல்லை இந்த கூட்டமைப்பு சார்பும் சரி, எண்ணற்ற போராட்டங்களை, காத்திருப்பு போராட்டம், உண்ணாவிரதம், பல போராட்டங்களை இதே இடத்தில் நடத்தி வைந்தும் இன்னும் செவி சாய்க்காமல் ஒரு அரசாணையை குத்துமதிப்பாக இந்த அரசு வெளியிட்டுள்ளது. எந்த சமூக நீதி காக்கின்ற அரசு சமூக நீதி எண்ணத்தோடு இந்த அரசாணையை வெளியிடாமல் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஒருவர் இறந்தால் கருணை அடிப்படை நியமனத்தில் கிராம உதவியாளராக இருப்பவர்களுடைய குழந்தைகளுக்கு அதே கிராம உதவியாளர் பணியிடம் வழங்க வேண்டும் என்ற ஒரு அரசாணையை வெளியிட்டிருப்பது முற்றிலும் வெட்கக்கேடானது. சமூக நீதி அடிப்படையில் அவருடைய குழந்தை அப்ப அந்த வேலை தான் பார்க்கணுமா? அவர்கள் படித்த படிப்புக்கு ஏற்றவாறு குறைந்தபட்ச வேலையை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த பிரதான கோரிக்கையாக அதில் முன்வைக்கிறோம். அது மட்டுமல்லாமல் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவில் இன்று தமிழக அரசு திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் வருவாய்த்துறை அலுவலர்களோடு பணிபுரியக்கூடிய கிராம நிர்வாகிகள், உதவியாளர்கள் பெரும்பங்கு வகிக்கின்றனர். அந்த பெரும்பங்கில் அவருடைய பங்கை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அவர்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படுவது ஏற்புடையதல்ல. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்ட வட்டாட்சியர் இவர்கள் தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் பணியெல்லாம் பார்க்கும். இந்த தேர்தல் பணி பார்க்கும்போது இந்த தேர்தல் பணியில பாரபட்சமாகவும் அதே மாதிரி தேர்தல் பணியில வழங்கக்கூடிய அந்த தேர்தல் பணிக்கான ஊதியங்களை சமமாக பங்கிட்டு வழங்க வேணும். கொரோனா காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும் அதனோட ஊதியங்களை வழங்கினாங்க, மற்றவங்கெல்லாம் நிராகரிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு கூட சாலை விபத்தில் மரணம் அடைந்தவர்களுக்கு 1 கோடி ரூபாய் வழங்குவோம்னு சொல்லி முதலமைச்சர் கொடுத்திருக்காரு. அது இந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் வரை வழங்கப்பட வேண்டும் என்கிறது எங்களோட பிரதான கோரிக்கை. ஏன்னா எல்லாருக்கும் ரிஸ்க் இருக்கு. ரிஸ்க் அலவன்ஸுங்கிறது ஒரு துறையை சார்ந்தில்ல, ஒரு மனிதனை சார்ந்தில்ல, விபத்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடியது. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர் நிலையில் எண்ணற்ற கோப்புகள் வந்து தேக்க நிலையில இருக்கு. பதவி உயர்வுகள் கேட்டா அதுல தேக்க நிலை, சீனியாரிட்டி கேட்டா அதுல தேக்க நிலை. அது மட்டும் இல்லாம குடிமைப்பணி அடிப்படையில் 17A 17B charge போடுறீங்க. போட்டீங்கன்னா கோர்ட்டு சொல்லுது, நீதிமன்றம் மட்டும் இல்லாம விதியிலே 6 மாசத்துக்குள்ள அதை முடிங்கன்னு சொன்ன பிறகு கூட 10 வருடங்களுக்கு மேலாக அந்த கோப்புகள் சிஆர்இ ஆபீஸ்ல தங்கி போய் கிடக்கு. ஒரு கோப்புன்னா அதை முடிச்சுட்டு அவங்களுக்கு அடுத்த கட்ட பதவி உயர்வோ தண்டனையோ வழங்க வேண்டிய இடத்துல இல்லாம இழுத்தடிப்பு செய்ததால எங்களுடைய பணியாளர்கள், வருவாய்த்துறையை சேர்ந்த அனைத்து பணியாளர்களும் மிகவும் பாதிப்படைந்து மன உளைச்சலோடு பணி செய்து வருகின்றனர். அதே மாதிரி குடிமை பணி பணியாளர்களான வருவாய்த்துறை வட்டாட்சியர்ல இருந்து அதுக்கு அடுத்த கட்ட லெவலுக்கு டிசி ப்ரொமோஷனுக்கு போகக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டியை ஃபிக்ஸ் பண்ண முடியல. அதனால அவங்களோட குடிமை பணியில இருக்கக்கூடிய சீனியாரிட்டியை ஃபிக்ஸ் பண்ண முடியாம திணறி வராங்க. நில அளவைத்துறையில பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட 2013 வழங்கப்பட்ட 542 குறுவட்ட அளவர் பணியிடங்கள், 1042ல 500 கொடுத்துட்டாங்க. 542 குறுவட்ட பணியிடங்கள் இந்த வருஷம் தந்துருவோம், அடுத்த வருஷம் தந்துருவோம், ஒரு மாசத்துல தந்துருவோம்னு சொல்லி இழுத்தடிப்பு செஞ்சு இன்னைய வரைக்கும் அரசாணை போடாம இழுத்தடிப்பு செய்யறாங்க. எவ்வளவோ பணி செய்தோம். எங்க பணிகள் அனைத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த டைரிகளெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொன்னா முறையற்ற வகையில அந்த டைரியில அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காம டைரியை ஒழிக்கங்கிற பேர்ல மீண்டும் ஆன்லைன்ல அனைத்து பணிகளையும் ஏற்றி விடுவதோட மக்களுக்கு சென்று சேரக்கூடிய பணிகள் மதுரை ஹைகோர்ட்ல சொன்னாங்க, வட்டாட்சியர் நம்ம சர்வேயர்ஸ் எல்லாரும் கீழே 9 லட்சம் மனு தேக்க இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு போறோம் 1 லட்சம் மனு குறைஞ்சி முதலமைச்சரே திட்டம் அறிவிக்கிறாரு 30 நாட்களில் பட்டான்னு. அப்ப இவ்வளவு வேலைகளை செஞ்சது யாரு? கீழே இருக்கக்கூடிய நில அளவர்களும் விஏஓவும் இங்க இருக்கக்கூடிய துணை வட்டாட்சியர் வட்டாட்சியர் தான். அப்படிப்பட்ட பணிகளை நாங்க செய்யலைன்னா எப்படி நீங்க இத்தனை திட்டங்களை அமுல்படுத்த முடியும்? அப்படிப்பட்ட பணிகளை செய்யறது மூலம் எங்களை நீங்க மறுபடியும் என்ன செய்றீங்க? புறக்கணிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம அடிப்படையில நீங்க வழங்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் பாகுபாடு இல்லாம, அது அரசாணை வெளியிட்டாலும் சரி, இல்ல நீங்க பதவி உயர்வு கொடுத்தாலும் சரி, அதெல்லாம் பாகுபாடு இல்லாம குரூப் அலுவலர்களுக்கு 5 வருஷம் ஆனா என்ன செய்யணும்? அவங்களுக்கு முறையான பதவி உயர்வு நேரடியாக கொடுக்கணும்னு விதி இருக்கு. அந்த விதியை அமுல்படுத்த மாட்டேங்காங்க. பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு நீங்க முறையா என்ன செய்யணும்? சீனியாரிட்டி பிக்ஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதையும் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இழுத்தடிப்பு செய்யறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அரசின் காதுகளுக்கு இது செல்லுதோ இல்லையோ, இங்க இருக்கக்கூடிய சிஆர்ஏ அவரோட கீழே வேலை செய்யக்கூடிய ஏடிஎஸ் காதுக்கு செல்லல. இன்னைக்கும் இந்த அமைப்புல இன்னைக்கு நடக்கக்கூடிய தர்ணா போராட்டத்தை மட்டுப்படுத்த அரசுக்கு செய்தி செல்லக்கூடாதுன்ட்டு இந்த ஏடிஎஸ் இன்னைக்கு கூட்டம் போட்டு தடுக்க முயற்சி பண்ணுங்க. அவரை வன்மையா அந்த கூட்டத்தின் மூலம் நாங்க கண்டிக்கிறோம். ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் கண்டிப்புங்கிறது நாங்க வந்து எங்களுக்காக சொல்லல, இது எங்களோட சுதந்திரமான இந்த உரையை எங்களுக்கு சொல்ல முடியும்னா எங்க கோரிக்கைகளை கொண்டு சேர்க்கணும். உங்கள் வாயிலாகவும் எங்களோட பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் வாயிலாக எங்களோட 15 அம்ச கோரிக்கைகளையும் இங்க இருக்கக்கூடிய உயர் அலுவலர்களுக்கும் அரசுக்கும் கொண்டு சேர்த்து எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் வென்றெடுக்கணும். பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட சரண்டர் வந்து சீக்கிரம் கொடுக்கன்னு இருக்காங்க. அதுக்கு நாங்க வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கெல்லாம் நாங்க வந்து வரவேற்பு தெரிவிக்கிறோம். ஆனா பழைய பென்ஷன் திட்டத்தை முறையா இந்த 9ஆம் மாசம் அறிவிக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கமிட்டியை முறைவா முடிவு செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அனைவரின் சார்பாக அனைவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த அரசுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம். கண்டிப்பா அரசு செய்யணும் அப்படிங்கிறத வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இது முடியல, இதெல்லாம் செய்யலைன்னா நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கையா உண்ணாவிரதம் அந்த வாசல்லே இருக்கணுங்கிறது தான் எங்களோட அடுத்த கட்ட. விரைவில் இந்த ஒரு மாசம் வெயிட் பண்ணுவோம். 30 நாள் இல்லைன்னா அடுத்த கட்டத்தை அறிவிச்சு அந்த வாசல்ல சிஆர்ஏ வாசல்ல தான் உட்காரணும். ஏன்னா அவர் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். அரசுகிட்ட கேட்டு சொல்லக்கூடியவர்கள் விரைவில் அவருக்கு நல்ல பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோம். மகேந்திரகுமார், ஒருங்கிணைப்பாளர், வருவாய்த்துறை சங்கங்கள் கூட்டமைப்பு, ஃபெடரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.